பூச நட்சத்திரக்காரங்க. பூச நட்சத்திரக்காரங்களை என்னன்னாக்கா இவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா இவன் நண்பனே எதிரியாக மாறுறது, இல்லை நண்பனால் அவமானப்படுறது, இப்படி இவங்களுக்கு வந்து கை வந்த கலை. இவங்க யாரை நம்பி நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவரே தான் இவருக்கு எதிரியாக வரும். பின்னாடி ஆப்பு வைக்கிறதும் அதே நண்பனாக தான் இருக்கும். ஸோ அதனால் என்னன்னாக்கா சூழ்நிலைகள் எப்போதும் இவர்களுக்கு சாதகமாக மாறி பின்னாடி பாதகமாக மாறும். அதனால் சூழ்நிலைகளை எப்போதும் புரிந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை சீராக்கி சரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா எப்பொழுதும் தொழில் முனைவதில் நிறைய பூசக நட்சத்திரக்காரன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருக்காங்க. இவங்களாம் எப்படி ஆவாங்கன்னா அதே நண்பரை சூழ்நிலை துணை கொண்டு தன்னுடைய சுய புத்தியை கொண்டு, அடுத்த ஒரு புத்தியை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவீங்க. உங்களுடைய சுய அறிவை கொண்டு நீங்கள் வளர்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உச்சம் பெறும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஏழில் எட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால தேவையற்ற அந்த திடீர் திடீர் பிரச்சனைகள் என்பது வந்துக்கணும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலில் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலேருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்கா இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்ன உடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க, திருமணம் பண்ணுவாங்க நிறைய. பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்கள்லாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்றாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னன்னாக்கா கேது வந்து என்னன்னாக்கா ஞானக்காரகன். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன் சொல்கிறோம் இல்லையா. ஏன்னா இந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார்.
ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் ஏன்னா ஆத்ம ஆத்ம பலம் தான் தேவை. அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா? இது எல்லாமே உங்களோட ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ் அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டில் இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும்போது எப்படி இருக்கும் பாருங்க அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி காரிய சித்தி நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த காலத்துல இருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும். அது வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மந்தமாக போயிட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அப்புறம் தீபாவளி அப்படியே பார்த்தீங்கன்னா விழாக்களாக அப்படியே வரும். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா விழாக்கள். இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து. ஏன்னா ஆத்மாக்காரகன் எந்த ஜாதகத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் உச்சம். ஏன்னா சூரியன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம். மருத்துவக்காரகனும் சூரியன் தான். ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க. அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க. அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடிய கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா? அவர் படித்து கூட இருக்க மாட்டார். சும்மா ஆர்என்டி படிச்சிருப்பார். இல்லைன்னா அந்த அஹ், ஒரு கம்பவுண்டராக கூட இருந்திருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார் நடந்துடும் கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வலுவாக இருக்கும் தான் கைராசி டாக்டர். ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும். சூரியன் வலுவாக இருக்கிற நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும் பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள் குழந்தை பேர் இன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விரக்தி தன்மை எனக்கு கேது எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார். ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும் ஞானம் கிடைக்கும். சும்மா வராது இல்லையா? ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார். அதை தான் நம்ம இங்கே விரக்தி எனக்கு அது நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம். ஸோ இந்த தன்மைகள் உள்ள இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கடக ராசி. கடக ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காவது ராசி. இந்த ராசி அதிபதியே சந்திரனாக இருக்கிறதுனால சந்திரன் பார்த்தீங்கன்னா மனோகாரகன். அப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களோட டெய்லி தினம் ஒரு எண்ண ஓட்டங்கள்.
இவங்க மனம் அமைதியாக இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பவே முடியாது. இவங்கள மனதில் பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். புது புது விஷயங்கள், புது புது செயல்பாடுகள், அப்படியே டெய்லி தினம் ஒரு ஒரு செயல்பாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். இது இவங்களுக்கு ப இதை சரியான விதத்தில் இவங்க பயன்படுத்தும் போது இது நன்மையாகவும், அதை சரியான முறையில் பயன்படுத்தாத போது அதுவே இவங்களுக்கு பிரச்சனையாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்களோட பேச்செல்லாம் பார்த்து பேச்சில் ஒரு கம்பீரம் இருக்கும். கடகராசி பேச உங்க பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரம், ஒரு ஆணவ தோரணை இருக்கும். அதனால சொல்லுவாங்க இவங்களை வந்து ரொம்ப திமிரா பேசுகிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களோட பேச்சில் வந்து அந்த உறுதியான தன்மை, ஸ்திரத்தன்மை அப்படி இருக்கும். ஆனால் எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். செயல்பாடுகள், விஷயங்கள் மாறிக்கும். நிறைய ரகசியங்கள் இவங்ககிட்ட இருக்கும். ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த கடகராசிக்கு இந்த ஆவணி மாத பலன் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ என்னன்னாக்கா இந்த ஆவணி மாதத்தில் இவங்களை எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அனைத்து விஷயங்களும் கைகூடும். புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது. அதே போல் என்னன்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த மன மகிழ்ச்சி ஏதோ ஒரு பெண் ரூபத்தில் கிடைக்கும். அது உங்கள் மனைவியாக கூட இருக்கலாம். இல்லை அத்தை வழியில் எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்கும். நிறைய பேர் என்னன்னாக்கா சுற்றுலா செல்வது இல்லை ஒரு ஸ்டார் ஹோட்டல் ஸ்டே, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆவணி மாதத்தில் நடக்க போகுது. அதே மாதிரி என்னன்னாக்கா வெளிநாட்டு பிரயாணங்கள் இருக்கும் இல்லை வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெற்றி அடையும். பயணத்தால் விரயமும் உண்டு, ஆதாயமும் உண்டு. அதே போல் என்னன்னாக்கா உங்கள் பேச்சில் இப்போ ஒரு அதிகார தோரணை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த அதிகார தோரணையோடு சேர்ந்த ஒரு விரக்தியும் கொஞ்சம் இருக்கும். ஸோ குறிப்பாக என்னன்னாக்கா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நீங்கள் என்னன்னாக்கா ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இல்லை மருத்துவத்திற்காக ஒரு தானம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் எப்போதும் வந்துக்கிட்டே இருக்கும். கடகராசிக்காரங்க நீங்கள் இது எப்போ வேணால் செய்யலாம், எப்போ செஞ்சாலும் சரி. இந்த மருத்துவத்திற்காக உங்ககிட்ட யாராவது ஒரு உதவி கேட்டாங்கன்னா நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா நீங்கள் எந்த செஞ்சீங்களோ அதை காட்டிலும் பல மடங்கான வருமானம் உங்களை தேடி வரும். இது ஒரு மிகவும் சித்தர்கள் சொன்ன சூட்சமான ரகசியம். ட்ரை பண்ணி பாருங்கள் அதே போல் என்னன்னாக்கா தொழில் வேலைக்காக எடுத்த முயற்சி இல்லை புதிய தொழில் தொடங்குவதற்காக ஏற்பட்ட முயற்சிகள் இதில் வந்து சின்ன ஒரு தோய்வுகள் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அப்புறமா சரியாகும். ஏன்னா தொழில் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் தடைகள் வந்து சரியாகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு சின்ன ஒரு மன அழுத்தம் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்குது ஆனாலும் அதை உங்கள் மனம் எதிர்த்து போராடி வெற்றி பெறுமானா கண்டிப்பாக வெற்றி பெறும். அதே போல் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த காலில் பாதத்தில் பாத வீக்கம் இல்லை வலி, இந்த மாதிரி இந்த நீர்க்கோவை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல் என்னென்னாக்கா பாக்கியம் கிடைச்சா மாதிரி இருந்துச்சு, இந்த சொல்லுவாங்களா பழம் நழுவி பாலில் விழுந்து பால் தட்டி கை கீழே விழுந்த கதை எல்லாமே ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக செயல்படக்கூடும். அடுத்தவர்களோட வார்த்தை, அந்த என்ன சொல்லுவாங்க, அடுத்தவர்களோட பிரம்மாண்டமான வார்த்தையை கண்டு ஏமாந்துடாதீங்க. மேலும் கடகராசிக்காரங்கள் இந்த காலகட்டத்தில் என்னக்கா ஒரு லாட்ரி யோகம்லாம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. வாய்ப்பு கிடைச்சா ஒரு லாட்ரி டிக்கெட் ஒன்று வாங்கி பாருங்கள் அதையே நம்ம தொழிலாக பண்ண சொல்லலை, அதையே ஒரு பொழப்பாக வச்சுக்க சொல்ல, ஒரு முயற்சி. எங்கேயாவது போனீங்கன்னா ஒரு லாட்ரி ஒன்று வாங்கி பாருங்கள் அதன் மூலியமாக ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் திடீர் நிகழ்வுகள், ஏதாவது ஒரு நன்மையை நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. என்னென்னா சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்குது. ஆனால் அடுத்தவர்கள் அந்த ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கக்கூடாது. யதார்த்தத்தை நோக்கி பயணிக்கணுமே தவிர ஆசையில் மயங்கி சிக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். இந்த ஆவணி மாதத்தை இவங்க சிறப்பாகவும் செழிப்பாகவும் வச்சுக்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, புதன்கிழமையில் புதன்கிழமையில் வரக்கூடிய புதன் ஓரையில் நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சு குறிப்பாக சாம்பார் சாதம் சாம்பார் சாதத்தை தானம் பண்ணி பாருங்க. தொழிலில் இருந்து ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கி சாதகமான சூழல் ஏற்படும். லாபம் பல மடங்காக அதிகரிக்கும். இந்த விஷயத்தை இந்த ஆவணி மாதத்தில் செஞ்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.